இப்போ flower medicine அப்படின்னு வரும்பொழுது மோர் ஓவர் வந்து அந்த ஃபாரின் கண்ட்ரீஸோட தான் இருக்கும். இப்போ இந்தியாவில் இருக்க ஃப்ளவர்ஸ் வச்சு இந்த மாதிரியான flower medicine பண்ணிட்டு இருக்காங்களா?
தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ ஆக்சுவலி ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து எட்வர்ட் பேட்ச் அப்படின்னு ஒருத்தவங்க தான் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவர் தான் எல்லா ஃப்ளவர்ஸ்லேருந்து என்ன எதுக்கு எந்த குவாலிட்டிஸ் இருக்குது எந்த ஃப்ளவருக்கு அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி கண்டுபிடிச்சது அவர் தான். இப்போ இந்தியன் ஃப்ளவர்ஸ்லேயும் நிறையா ஃப்ளவர்ஸ் வந்து ஆஹ், நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம லோட்டஸ் எடுத்துக்கலாம். லோட்டஸ் எங்கே பூக்கும்?
ம் சேர்ல பூக்கும்.
ரைட். ஸோ இப்போது சில பேருக்கு வந்து இந்த மே- ஆஹ் ஒரு மென்டாலிட்டி இருக்கும், ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஏன் இதெல்லாம் டர்ட்டியாக இருக்குது, ஏன் என்வரன்மெண்ட் எல்லாம் டர்ட்டியாக இருக்குது, நம்ம ஏன் ஒரு டர்ட்டி ஃபேமிலிலேருந்து வர் வந்துடும், எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. அந்த டைமில் லோட்டஸ்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண ரெம் ட்ராப்ஸ் நம்ம கொடுத்தோன்னா லோட்டஸ் எப்படி அந்த டர்ட்டி வாட்டரில் ப்ளூம் ஆகுமோ அப்படியே அந்த பர்சன் அந்த டர்ட்டி சுச்சுவேஷன்ஸில் இருந்தாலும் somehow we can make that positive outcome, அந்த ப்ளூம் ஆகுற மாதிரி you can do. அப்படியே நிறையா ஃப்ளவர்ஸ் இருக்கும் இந்தியனில். ரோஸ் flower, ஜாஸ்மின் ஆகட்டும், மேரிகோல்டாக இருக்கும், எல்லா ஃப்ளவர்ஸ்க்கும் சில சில குவாலிட்டிஸ் இருக்கும். ஹைபிஸ்கஸ் ஆகட்டும். ஸோ இது மேலே நான் இப்போ தான் I just got enter into Indian flowers. ஏன் நம்ம இந்தியன் ஃப்ளவர்ஸ் யூஸ் பண்ணுறது இல்லை, அதை பற்றி இன்னும் I'm just working out.